தனியார் மயம், பேருந்து தனியார் மயம் எதிர்த்து போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பேருந்து தனியார் மயத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கார்த்திக், மாநில தலைவர், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம். கடந்த மாதம் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் 600 புதிய மின்சார பேருந்துகளை தனியார் வசம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை கோரியிருக்கிறது. வருகின்ற மார்ச் 10ஆம் தேதி முதல் அதற்கான ஒப்பந்தங்களை தனியார் நிறுவனங்கள் வழங்கலாம் என்று அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கு எதிராகத்தான் இன்றைக்கு முதல் கட்ட போராட்டமாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த பல்லவன் இல்லம் முன்பாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முடிவை தமிழ்நாடு அரசாங்கமும் போக்குவரத்து கழகமும் உடனடியாக கைவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் சென்னை மக்களை எல்லாம் திரட்டி லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற மறியல் போராட்டங்களை உடனடியாக நடத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஏறக்குறைய 3500 பேருந்துகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 625க்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் 3500 பேருந்துகள் ஓடிக்கொண்டிருக்கிற நிலையில் பழைய பேருந்துகளை எல்லாம் மாற்றிவிட்டு புதிய பேருந்துகள் வாங்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய நிலையில் புதிய பேருந்துகளை எல்லாம் தனியார் பேருந்துகளாக வாங்குவது, தனியார் வசம் ஒப்படைப்பது என்பது ஏறக்குறைய இன்றைக்கு ஒரு நாளைக்கு சென்னையில் 3500 பேருந்துகளில் ஒரு நாளைக்கு 31 லட்சம் மக்கள் சென்னையினுடைய மாநகர பேருந்துகளில், அரசு பேருந்துகளில் பயணம் செய்கிறார்கள். 600 புதிய பேருந்துகள் தனியார் பேருந்துகளாக வாங்கப்பட்டது என்று சொன்னால் ஏறக்குறைய 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தனியார் பேருந்து பயணங்களில் பயணம் செய்ய வேண்டிய நிலைமையை உருவாக்கும். அந்த 600 பேருந்துகளில் இன்றைக்கு அரசு செயல்படுத்தக்கூடிய மகளிருக்கான இலவச பயணம் என்பதோ, மாணவர்களுக்கான இலவச பஸ் பாஸ் திட்டம் என்பதோ, அல்லது முதியோர்களுக்கான கட்டண சலுகை என்பதோ, மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகை என்பதோ எதுவுமே இருக்காது. எனவே இது வெறுமனே பயண சலுகையோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல. வாலிபர் சங்கம் மீண்டும் சொல்வது, 600 பேருந்துகள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டால் 600 ஓட்டுநர்கள், 600 நடத்துனர்கள், அதை பராமரிக்கக்கூடிய ஊழியர்கள் என்று கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான பணியிடங்களை சுருக்குவதற்காக தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை இதை திட்டமிட்டிருக்கிறது. இந்த திட்டம் சென்னை மாநகர போக்குவரத்து துறையில் அமலானால் இதே திட்டம் தமிழகம் முழுவதும் அமலாவதற்கான ஏற்பாடுகளும் இருக்கிறது என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். எனவே ஒருபோதும் வாலிபர் சங்கம் பொதுமக்கள் சேவையில் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளை தனியார் வசம் ஒப்படைக்கும் முடிவுகளை ஏற்க மாட்டோம். இதற்கு எதிரான தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். எனவே தமிழக அரசாங்கம் வருகிற மார்ச் 10ஆம் தேதி அறிவித்திருக்கக்கூடிய டெண்டர் ஒப்பந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், சேவை துறையாம் போக்குவரத்து துறையை, சேவை துறையாம் போக்குவரத்து துறையை தனியார் வணிகத்திற்கு, தனியார் வணிகத்திற்கு மாற்றுகின்ற முடிவினை டிஒய்எஃப்ஐ ஏற்க மாட்டோம், டிஒய்எஃப்ஐ ஏற்க மாட்டோம். அநியாயம், அநியாயம், எத்தனை எத்தனை நலத்திட்டங்கள் நாசமாக்கும், நாசமாக்கும், தனியார் மய முடிவினை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். கைவிடு, கைவிடு, தமிழக அரசு கைவிடு, திமுகவை கைவிடு. போக்குவரத்து துறையினை தனியாரிடம், தனியாரிடம் ஒப்படைக்கும் முடிவினை உடனடியாக கைவிடு. இல்லை என்றால், இல்லை என்றால் தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும் டிஒய்எஃப்ஐ போராட்டம் தெருக்கள் தோறும் வெடித்திடும்.
அரசு திமுகவை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மக்களுக்கான, மக்களுக்கான,
மக்களுக்கான, மக்களுக்கான
சேவை துறையாம், சேவை துறையாம்,
சேவை துறையாம், சேவை துறையாம்,
போக்குவரத்து துறையினை,
போக்குவரத்து துறையினை
தனியாருக்கு ஒப்படைத்து, தனியாருக்கு ஒப்படைத்து,
தனியாருக்கு ஒப்படைத்து
நாசமாக்கும் திட்டத்தை,
நாசமாக்கும் திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
என்ன ஆவது, என்ன ஆவது,
என்ன ஆவது, என்ன ஆவது?
இலவச பயண திட்டம்,
இலவச பயண திட்டம்,
பெண்கள் பயண திட்டம்,
பெண்கள் பயண திட்டம்,
மாணவர் பயண திட்டம்,
மாணவர் பயண திட்டம்,
முதியோர் பயண சலுகை,
முதியோர் பயண சலுகை.
என்ன ஆவது, என்ன ஆவது?
என்ன ஆவது?
வணிகமா, வணிகமா,
வணிகமா, வணிகமா,
போக்குவரத்து துறை வணிகமா,
போக்குவரத்து துறை வணிகமா?
அறிவிருக்கா, அறிவிருக்கா,
அறிவிருக்கா, அறிவிருக்கா?
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே, அறிவிருக்கா, அறிவிருக்கா?
அறிவிருக்கா, அறிவிருக்கா, சேவை செய்யும் துறையினை,
சேவை செய்யும் துறையினை
தனியார் லாபத்திற்கு,
தனியார் லாபத்திற்கு
ஏப்பம் விடும் அமைச்சரே,
ஏப்பமிடும் அமைச்சரே, அறிவிருக்கா, அறிவிருக்கா?
அறிவிருக்கா, அறிவிருக்கா? டிஒய்எஃப்ஐ கேட்கின்றோம்,
டிஒய்எஃப்ஐ கேட்கின்றோம்.
மக்களுக்கான சேவையாம்,
மக்களுக்கான சேவையா
போக்குவரத்து சேவையை
போக்குவரத்து சேவையை
தனியாருக்கு ஒப்படைப்பதா? அராஜகம், அநியாயம். கைவிடு, கைவிடு.
விடு.
போக்குவரத்து துறையினை தனியாருக்கு ஒப்படைக்கும்.
தனியாருக்கு.